Hi everybody, வெளியானது ஆந்திராவின் டாப் 5 லிஸ்டில் தலைவருக்கு தான் முதலிடம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல மட்டும் இல்லைங்க, ஆந்திராவிலையும் நான் தாண்டா கிங்கு அப்படின்னு ஒரு ஒரு முறையும் தெரிக்க விட்டுட்டு இருக்காரு. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா நம்ம ரமேஷ் பாலா டாப் 5 லிஸ்ட் வெளியிட்டு இருக்காங்க ஆந்திராவுடைய. அதுல பாத்தீங்கன்னா தலைவர் ரஜினிகாந்த் அவருடைய 2.0 இப்போ 6 இயர் ஆஃப் 2.0 நடந்துகிட்டு இருக்கு இல்லைங்களா? அப்போ 2 உடைய வசூல் அங்க எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா 100 கோடிக்கு மேல. இது போல ஒரு அற்புதமான ரெக்கார்டு வேற எந்த நடிகராலும் முடியாது. அதுதான். ஏன்னா ஒரு படம் 100 கோடி வசூல் பண்ணுறதுன்றது பெரிய விஷயம். அதுவும் அடுத்த மாநிலத்துல 100 கோடி வசூல் பண்ணுறதுன்றது அதெல்லாம் மற்ற நடிகர்களுக்கு கனவு மட்டும்தான் காண முடியும், நினைச்சுலாம் பார்க்க முடியாது. ஓகேங்களா? இன்னைக்கும் நான் தாண்டா கிங்கு அப்படின்னு 2.0 6 இயர் ஆஃப் 2.0 இன்னைக்கு ஆந்திராவில் முதல் இடத்துல இருக்காரு நம்ம தலைவர். ரெண்டாவது இடத்துலயும் நம்ம தலைவர் தான். யாரு? ஜெயிலர். மூன்றாவது இடத்துலயும் நம்ம தலைவர் தான். யாரு? ரோபோ. அங்க ரோபோன்னு வெளியாச்சு எந்திரன் படம். நான்காவது இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம விக்ரமுடைய ஐ. ஐந்தாவது இடத்துல அமரன். இப்போ அமரன் ஐந்தாவது இடத்துல இன்னும் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். எது எப்படியோ மற்ற படங்கள் நல்லா ஓடிச்சுன்னா வரவேற்கத்தக்கது தான். ஏதோ நான் தான் உச்சம் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு நம்ம விஜய் அண்ணா. அவரு ஆள் அட்ரஸே காணாம் டாப் 5ல. எது எப்படியோ என்னைக்கா இருந்தாலும் நான் தான் கிங்கு. அது முதல் 3 இடத்துல 1 2 3 நம்ம தலைவர் தான், அதுக்கப்புறம் வேற யாரு அப்படின்ற போலதான் இருக்கு. எது எப்படியோ அடுத்ததும் 2 இடத்தையும் நம்ம தலைவர் தான் பிடிப்பாரு அப்படின்றத மட்டும் நான் சொல்றேன். ஏன்னா கண்டிப்பா ஜெயிலர் 2 இருக்கு, கூலி இருக்கு. இந்த ரெண்டையும் வந்துச்சுன்னா கண்டிப்பா அது நம்ம தலைவருடைய 1 2 3 4 5 அந்த டாப் 5ம் நம்ம தலைவர் தான் இருப்பார் அப்படின்றத மட்டும் மாற்று கருத்து இல்லை. இது ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்து இருந்ததுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை ஆந்திராவில் அப்படி கொண்டாடுவாங்க. இப்ப மட்டும் இல்லைங்க, எப்போதும் தலைவருடைய படங்கள் அங்க வசூல் வேட்டையர் மட்டும் இல்ல, அதிக நாள் ஓடிய படங்கள்லாம் இருக்கு. ஏன்னா இங்க படையப்பா, அங்க பாத்தீங்கன்னா நரசிம்மா. அங்க 34 திரையரங்குகள்ல படையப்பா படம் 100 நாள் ஓடி இருக்குங்க. இதெல்லாம் மற்ற நடிகர்களுக்கு சாத்தியமா அப்படின்னா பெரிய பெரிய கொஸ்டின் மார்க் தான் நான் வைப்பேன். ஏன்னா சொந்த மாநிலத்திலேயே இப்படி ஓடுமானா அது பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஆனா வேற ஒரு மாநிலத்துல தலைவருடைய படம் 34 திரையரங்குகள்ல 100 நாள் ஓடி இருக்குங்க. அதிகபட்சமா 133 நாள் ஓடி இருக்கு இந்த படையப்பா படம். இதுக்கே வாயை பொளக்காதீங்க. இதெல்லாம் நான் வந்து ஏதோ உங்களுக்கு சொல்லணும்னு சொல்ல, நீங்க உங்க கையில மொபைல் இருக்கு, இன்னைக்கு எல்லார் கையிலயும் மொபைல் இருக்கு, போய் சர்ச் பண்ணி பாருங்க, உங்களுக்கே புரியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய Chandramukhi பண்ண சாதனை தாங்க மிரட்டல் சாதனை அப்படின்னு சொல்லலாம். அங்க எப்படி பண்ணிருக்கு பாத்தீங்கன்னா 286 நாள் ஓடி இருக்குங்க. இது தமிழ்நாட்டுல இல்லைங்க, ஆந்திராவில அப்படி ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்காரு நம்ம சந்திரமுகி. அது மட்டும் இல்லைங்க, அங்க 50 நாள் பாத்தீங்கன்னா 250 திரையரங்குகள்ல ஓடி இருக்குங்க. இதெல்லாம் வந்து சாதாரண விஷயமே கிடையாது. சந்திரமுகி படம் பாத்தீங்கன்னா ஆந்திராவில 54 தியேட்டர்ல 100 நாளுக்கு மேல ஓடி இருக்குங்க. இதெல்லாம் வந்து எப்படி சொல்லறதுன்னே தெரியல. இதெல்லாம் வந்து உண்மைங்க. நீங்க போய் இன்னைக்கு கூகுள்லயோ இல்ல எங்க போய் வேணாலும் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு எல்லார் கையிலயும் ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்கு. இந்த மாரி ஒரு சாதனை வேற எந்த மனிதராவது படைக்க முடியுமா சொல்லுங்க? இப்படிப்பட்ட மனிதரை நீங்க எப்படியெல்லாம் ட்ரோல் பண்றீங்க, எப்படிதான் மனசு வருதுன்னே தெரியல. தலைவரின் சொந்தங்களுக்கு அடுத்தடுத்த ட்ரீட் இருக்குங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பிறந்தநாள் வருது 12/12/2024. இன்னும் ஒரு 10-15 நாட்கள் தான் இருக்கு. தலைவரின் சொந்தங்களுக்கு டபுள் டமாக்கா, அதாவது இன்னொரு லட்டு தின்ன ஆசையா அப்படின்ற போல தலைவரின் சொந்தங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட் வந்துட்டு இருக்கு. நம்ம ஜெயிலர் 2 படத்துடைய ப்ரோமோ இப்போ ரெடியாக போகிறது. டிசம்பர் 5ஆம் தேதி இந்த ப்ரோமோ ரெடியாகும் அப்படின்னு சொல்றாங்க. தலைவருடைய பிறந்த நாளுக்கு இந்த ப்ரோமோ வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ட்ரெயில் ஷூட் நடந்துருச்சு. சமீபத்துல இந்த போட்டோ வெளியாச்சு தெரியுங்களா? ஹலீம் ஹக்கீம் இவரு தலைவரை சந்திச்சு ட்ரெயில் ஷூட் பண்ணியிருக்காங்க. இதை பாருங்க, தலைவருடைய அந்த லுக்கே மாறி இருக்கு பாருங்க. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வெறித்தனமான வேட்டை. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஜெயிலர் 1 அந்த ப்ரோமோ வெளியாகி பட்டை கிளம்பிச்சு, எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு வரைக்கும் ப்ரோமோவில் நான் தான் கிங்கு அப்படின்னாக்கா ட்ரெய்லர் படத்துடைய ப்ரோமோ அப்படின்றது தெரியும். இப்போ திரும்பியும் ட்ரெய்லர் 2 ஒரு மகத்தான சாதனையை புரியும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, நெல்சன் அவர்கள் வேற எந்த வேலையும் பார்க்கலையாம், இந்த வேலையா தான் இருக்காராம், செதுக்கிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா ஜெயிலர் மாபெரும் வெற்றி, 700-750 கோடிக்கு மேல வசூல் பண்ணுச்சு. ஆனா இவங்க சொல்றது 650 கோடி. அதாவது தலைவருடைய படங்களுக்கு மட்டும் ஒரு 200 கோடியை அப்படியே அசால்ட்டா ஏமாத்திடுறாங்க. அது ஏன்னு தெரியல, அது எங்க போகுதுன்னு தெரியல. இந்த விஜய் ரசிகர்களும் சரி, அப்படியே தலைவருடைய படத்துடைய வசூலை கம்மி பண்ணிடுறானோ. கம்மி பண்ணிட்டு என்ன சொல்றாங்க, மத்த நம்ம ஒரு காமெடியை பார்த்தோம், அதுல எங்கடா எடுத்துட்டு போய் போடுறீங்க இதெல்லாம் பாத்தீங்கன்னா நாங்க தளபதிக்கு போட்டுக்கிறோம் எக்ஸ்ட்ரா அப்படின்னு அதுல சொல்றாங்க ஒரு காமெடியில. எது எப்படியோ நீங்க எவ்வளவுதான் கம்மி பண்ணி சொன்னாலும் சொல்லிக்கங்க, அதை பத்தி நாங்க கவலைப்பட மாட்டோம். ஆனா தியேட்டர்ல படம் வருதா, மக்கள் கொண்டாடுறாங்களா, அதுதான் எங்களுக்கு வேணும் மெயினா. ஓகேவா? நீங்க என்னதான் நீங்க நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்புனாலும் சரி, தலைவருடைய படத்தை மக்கள் எல்லாரும் வந்து தியேட்டர்ல ஒரு முறையாவது பார்ப்பாங்க அப்படின்றது வரலாறு. அதனால நீங்க என்ன ஒரு கொளுத்தி போட்டாலும் அதை கண்டுக்க மாட்டாங்க அப்படின்றதும் வரலாறு.
அதாவது
பல்லி கத்துனா பஞ்சாங்கம் பார்க்கலாம், நாய் குலைச்சா அது யாரா பஞ்சாங்கம் பார்ப்பாங்களா? அதை கண்டுக்க மாட்டாங்க இல்லைங்களா? அது மாரி தான் நம்ம தலைவருடைய படங்களுக்கு இந்த நாய்கள்லாம் குலைக்க தான் செய்யும் அப்படின்றது மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. அதனால இவங்க குலைக்கிறதுனால தலைவருடைய அந்த வசூல் குறைய போறது கிடையாது. இன்னைக்கு கூட ஜெயிலரை ஃபெயிலராக்கும் அப்படின்னு வந்தாங்க. என்ன பண்ணாங்க? இன்னைக்கு இண்டஸ்ட்ரியல் ஹிட்டு. அப்புறம் நம்ம வேட்டையன் படத்தை ஃபெயிலர் ஆக்குவோன்னு வந்தாங்க. என்ன ஆச்சு? இன்னைக்கு 450 கோடி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா 500 கோடி 600 கோடி வசூலாச்சு. எது எப்படியோ தலைவர் இன்னைக்கும் நின்று அடிச்சிட்டு இருக்காரு. இத்தனைக்கு பாத்தீங்கன்னா கண்டென்ட் ஓரியன்ட் படம். அது கண்டென்ட் ஓரியன்ட் படம். இது போல ஒரு சாதனை, வசூல் சாதனை செய்தது இந்த தமிழ் சினிமா வரலாற்றிலே கிடையாது. அது மட்டும் நான் எழுதி கொடுக்குறேன் உங்களுக்கு. 650 கோடி இப்போ ஜெயிலர் வசூல்னு சொல்லியிருக்காங்க. இது அபிஷியலா எல்லா ட்ராக்கர்ஸ்களும் சொன்னது. இப்போ திரும்பவும் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவருடைய ஜெயிலர் படம் ஜப்பான்ல பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு தகவல் என்னன்னா, நம்ம தலைவருடைய படையப்பா படம் இங்க டிஎல்ல வெளியாக போகுது அப்படின்ற தகவலும், இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஆல்ரெடி தலைவருடைய பிறந்த நாளுக்கு தளபதி படம் ரிலீஸ் ஆகுது, ரீ ரிலீஸ் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரையரங்கு உரிமையாளர்களே சொல்லியிருந்தாங்க, முத்து படமும் ரிலீஸ் ஆகுது எங்க தேட்டர்ல அப்படின்னு அவங்களும் சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம தலைவருடைய பிறந்த நாள் 12/12/2024. நீங்க தலைவருடைய பிறந்த நாளை எப்படி கொண்டாட போறீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. தலைவருடைய பிறந்த நாளுக்கு ஜெயிலர் 2 உடைய ப்ரொமோ வெளியிடுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துல இருந்தும் நமக்கு அப்டேட் வரப்போறது அப்படின்ற தகவலும் வந்திருக்கு. கூலி படமும் பார்த்தீங்கன்னா சன் பிக்சர் தான் தயாரிக்கிறாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அதிரடி காட்டுறாங்க. அதுல அனிருத் இசை, நம்ம லோகேஷ் கனகராஜ். லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னாக்கா லியோ படம் படுதோல்வி, அதனால அவரு திரும்பவும் நிரூபிக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல இருக்காங்க. இந்த படத்தை எஸ்ஏசி கழுவி கழுவி ஊத்துனாரு அப்படின்றது அந்த வீடியோ வைரல் ஆச்சு, உங்களுக்கு தெரியும். அதனால நம்ம எதுவும் சொல்ல தேவையில்ல. லோகேஷ் கனகராஜ் உண்மையிலுமே நல்ல இயக்குனர் தான். ஆனால் விஜய் கிட்ட போனாலே அவங்க ஏன் இப்படி ஆயிடுறாங்கன்னு தெரியல. ஏன்னா நெல்சன் அவர்கள் எவ்வளோ அற்புதமான இயக்குனர். அவருடைய படங்கள் டாக்டர் டான் அப்படின்னு நல்ல படங்கள், கோலமாவு கோகிலா அப்படி அற்புதமாக ஹார்டிக் அடித்த ஒரு மனிதர் இன்னைக்கு ஜீரோ ஆனார் பீஸ்டில். அதேமாரி பார்த்தீங்கன்னா நம்ம மாநகரம், கைதி போன்ற படங்கள்லாம் எடுத்து சும்மா விக்ரம் போன்று ஆர்டிக் அடித்த நம்ம லோகேஷ் கனகராஜ் விஜய் கூட இணைஞ்சி அப்படி ஒரு ஜீரோவாக ஆனார். இது மட்டும் இல்லைங்க, நம்ம கோட்டு படத்தை எடுத்த வெங்கட் பிரபு மாநாடு என்ற படம்லாம் அவ்வளோ அற்புதமாக அவர் எவ்வளோ தெறிக்க விட்டுருந்தார். அஜித்தை வச்சு எடுத்து ஹிட்டு கொடுத்த வெங்கட் பிரபு ஆனால் விஜய் கிட்ட போன உடனே போண்டி ஆயிட்டாரு. அதே போல பார்த்தீங்கன்னா நம்ம சங்கர் அவர்கள், சங்கர் எவ்வளோ பெரிய டைரக்டர், விஜய் அவர்களை வச்சு நண்பன் ஒரு படம் எடுத்தார். அதுக்கப்புறம் அது எங்கே போச்சுன்னே தெரியல, ஃப்ளாப் ஆயிடுச்சு. எவ்வளோ பெரிய டைரக்டராக இருந்தாலும் விஜய் கிட்ட போனாலே அவங்க ஜீரோவாயிடுறாங்க. ஏன்னா அவர் டைரக்டரை படத்தை இயக்கவே விட மாட்டாராம். நடுவில் பூந்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க ஏதாவது குளறுபடி பண்ணி விட்டுருவாருன்னு நினைக்கிறேன். ஆனால் வெளியில் எதுவும் சொல்ல மாட்றாங்க. கண்டிப்பாக லோகேஷ் அவர்கள் சொன்னார், என்னை படமே எடுக்க விடல, எல்லாரும் ஜெயிலர் போல வரணும் ஜெயிலர் போல வரணும்னு எனக்கு டார்ச்சர் கொடுத்தாங்க, நிறைய அவர் சொல்லியிருந்தார். எது எப்படியோ பாவம் அந்த மனுஷனுக்கு முழுமையான சம்பளமே கொடுக்கல லியோ படத்தில். அதை எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம கூலி படத்தில் எடுத்துடுவார் அப்படின்றது மட்டும் உறுதி. எது எப்படியோ நீங்கள் சொல்லுங்கள் நண்பர்களே, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய 50 ஆண்டு கால திரையுலக பயணத்தையும் கொண்டாட போகிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள் நண்பர்களே, எந்த படத்துடைய அப்டேட்டை நீங்கள் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஜெயிலர் 2வா கூலியா அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். அது மட்டும் இல்லைங்க, தலைவருடைய 50 ஆண்டு கால திரையுலக பயணத்தையும் கொண்டாட போகிறாங்க. அதையும் நீங்கள் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.